வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம். தலைப்பு அவன் அருளை அழுதால் பெறலாம். பாடல் 43. அரண் அடி சொல்லி அரற்றி அழுது பரன் அடி நாடியே பாவிப்ப நாளும் உரன் அடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரன் அடி செய்து நிறைந்து நின்றானே. இந்த பாடலின் பொருள், சிவபெருமான் திருவடியை நினைந்து அவன் பெயரைச் சொல்லி கதறி அழுது கைகூப்பித் தொழுது பரம்பொருளை நித்தம் பரவி துதிப்பவர்க்கு, இறை உணர்விலே ஊன்றி அதிலேயே லயித்து கிடப்பவர்க்கு இறைவனின் திருவருள் நிச்சயம் கிட்டும். அப்படிப்பட்டவர்கள் உள்ளமெல்லாம் இறைவன் நிறைந்து நிற்பான் என்று பாடுகின்றார் திருமூல நாயனார். நிரன் அடி நிறைந்த திருவடிப்பேறு கிட்டும் என்கிறார்.